வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு கேள்வி பதில் நிகழ்ச்சியில நம்மளோட சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்விகள் கேட்க போறாங்கன்னு சொல்லி தான் வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க சார்?
நான் கேரளாவிலேருந்து கூப்பிட்றேங்கண்ணா.
சொல்லுங்க மேடம், உங்க பேர் என்ன மேடம்?
வணக்கங்கண்ணா. எங்கள் பேர் சங்கரி.
சொல்லுங்க சங்கவி மேடம், என்ன தகவல் வேணும் மேடம்?
எங்களுக்கு கோயில் எங்கள் வேல் வேண்டி அர்ச்சனை பண்ணணும்.
ஓகே,
எங்கள் தம்பி பேர் ஒரு தீய பழக்கத்துக்கு இதாக இருக்கான், மது பழக்கத்துக்கு அதில் விட்டு எங்கள் கூட உடன்பிறப்போட சேரணும்.
ம்
அது முருகன்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன்.
சரிங்க மேடம், சரிங்க மேடம். இதுதான் என்னோட ஜிபே நம்பர், சரிங்களா? இதுக்கு அமௌண்ட் வந்து 300 ரூபா போட்டு விடுங்க.
அவ்வளோ.
போட்டு விட்டு கொரியர் அனுப்புறது, வேல் திருப்பி அட்ரஸ் கொரியர் பண்ணுறது உங்கள் வீட்டு அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு எல்லாம் போட்டு விடுங்க.
மகேந்திரகுமார் பேசுகிறேன் சார்.
சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் இப்போ நாளான்னைக்கு பையனுக்கு மொட்டை அடிக்கிறது வரோம் சார்.
சரிங்க சார்,
செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்துட்டு புதன்கிழமை காலையில் மொட்டை அடிக்கிற மாதிரி பிளானிங் சார்.
சரிங்க சார், சரிங்க சார்.
இப்போ நாளைக்கு கூட்டம் எப்படி சார் இருக்கும்?
நாளைக்கு ஓரளவுக்கு கூட்டம் இருக்கும் சார். நீங்கள் மதியத்துக்கு மேலே கூட்டம் கம்மியாக தான் இருக்கும் நாளைக்கு.
இல்லை, நாளைக்கு புதன்கிழமை காலையில் விடிய காலையில் போகிற மாதிரி சார்.
புதன்கிழமை கூட்டம் கம்மியாக தான் சார், கூட்டம் கம்மியாக தான் இருக்கும்.
கூட்டம் கம்மியாக இருக்கு சார். ரெண்டு ஆப்ஷன் வச்சிருக்கோம். சாமி பார்த்துட்டு வந்து மொட்டை அடிச்சுட்டு போகலாமா, இல்லை ஃபர்ஸ்ட் மொட்டை அடிச்சுட்டு சாமி பார்க்கலாமான்னு இப்படி கூட்டத்தை பொறுத்து பண்ணலான்னு இருக்கோம்.
மொட்டை போட்டுட்டு தான் சார் சாமி தரிசனம் பண்ணணும்.
மொட்டை போட்டு தான் சாமி பார்க்கணும் சார்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி சார், மொட்டை போடுறது எத்தனை மணிக்கு ஓப்பனிங் சார் ஆகும்?
காலையில் 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க சார், அதிகாலை.
4 மணிக்கு ஓப்பன் ஆயிரும்.
ஆமாம், 4 மணிக்கு ஓப்பன் ஆகும்.
அதிகாலை 4 மணிக்கு வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ மொட்டை அடிச்சுட்டு சாமி பார்க்கறது. இது மொட்டை அடிக்கிறதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட் ஆகுமா சார்? ஸ்கூலில் நிறைய இருக்கும் சார் எப்படிங்க சார்?
கூட்டம்லாம் இருக்கா சார்? ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும்.
1 மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அப்போ 5 மணிக்கு கோயில் சாமி போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 5, 5:30க்கெல்லாம் தரிசனம் முடிஞ்சிடும்.
சரி சார், ஓகேங்க சார். சரி சார், அப்போ 5, 5:30க்கு கூட்டம் இருக்காதுல்ல சார் அந்த டைமிங்கில்?
ஓகே சார். இல்லை இல்லை, கூட்டம்லாம் இருக்காது சார். அடுத்து ஒரு காலர் லைனுக்கு வராங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க சொல்லி கேட்போம். Sir good morning sir, வணக்கம்.
hello,
எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் ராஜபாளையத்துலேருந்து பேசுகிறேன். ஆல்ரெடி மெசேஜ் அனுப்பிச்சிருப்பேன் சனிக்கிழமை. நீங்கள் பிஸியாக இருந்தீங்க. ஸோ அதான் இன்னைக்கு ரீச் பண்ணுறேன்.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
நான் வேற ஒன்றும் இல்லை, ராஜபாளையத்தில் நம்ம ஒரு புது வீடு கட்ட போகிறோம். அதுக்கு போர் போட போகிறோம்.
சரிங்க சார்.
அந்த போர் போட்ட உடனே நம்ம கடல் தீர்த்தமும் நாழிக்கிணறு தீர்த்தமும் ஊற்றலான்ட்டு இருக்கிறோம். நான் எங்களால் வர முடியாத சூழ்நிலை.
Okay okay.
So அது எதுவும் நமக்கு பேக் பண்ணி அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை சார்.
கொரியர்லையோ இல்லை
இல்லை சார், நான் அந்த மாதிரிலாம் அனுப்புறது இல்லை சார் யாருக்குமே.
அனுப்புறது இல்லைன்னா ஓகேண்ணா, ஓகே.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அவங்க யாரும் தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருக்காங்களா அவங்க சர்க்கிளில் திருச்சி இல்லையா?
இல்லை சார், இல்லை சார், இல்லை sir. Okay okay sir, okay sir, thanks
சரிண்ணா, ஓகே, நன்றி. Okay. ah.
sir.
Hello.
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
சார், நாங்க திருச்சியில இருந்து பேசுறோம் சார். காயத்ரி என் பேரு.
சொல்லுங்கள் காயத்ரி மேடம், என்ன இன்ஃபர்மேஷன் வேணும் மேடம்?
சார், சார் கோயில் வந்து இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் கூட்டமா இருக்குமா? மத்த டைமிங்ல எல்லாம் எப்படி இருக்கும் எப்பயுமே?
இல்லை மேடம், திங்கக்கிழமை புதன்கிழமை தான் கூட்டம் கம்மியாக இருக்கும். மற்ற நாள்லாம் கூட்டம் ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும்.
ஆ, இப்ப திங்கள் புதன்னா நமக்கு அந்த இடையில மூடுவாங்களா? நட சாத்துவாங்களா?
இல்லை மேடம், நட சாத்தவே மாட்டாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து. எல்லா கிழமை, ஆமாம் ஆமாம், எல்லா கிழமையிலும் நடையே சாத்த மாட்டாங்க.
நம்ம எப்பயுமே போய்கிட்டே இருக்கலாம்.
காலையில் 5 மணிக்கு நட திறப்போம் தான், நைட் 9 மணி தான் நட சாத்துவாங்க.
ஆ. சரி, எத்தனை மணிக்கு இருந்தா சார், எத்தனை மணி நேரத்துல பாத்திரலாம்? இந்த மாதிரி வந்து ஏன்னா புக் பண்ணி வரணும் ட்ரெயின்ல இருந்து.
ம். என்னைக்கு வர்றீங்க நீங்கள்?
அதான் கேக்குறேன்.
என்ன டேட் வர்றீங்க? என்ன நாள் வர்றீங்க?
இல்ல, நான் அதான் உங்கள்ட்ட கேக்குறேன். இப்ப திங்கள் புதன் தானே சொன்னீங்க நீங்க, அந்த ரெண்டு கிழமையில வர மாதிரினா.
ம். இல்லை, என்ன டேட் சொல்ல முடியாது, எல்லா புதனும் சொல்ல முடியாதுல்ல. எல்லா ஒரு நாள் சஷ்டி வரும், இப்போ என்னைக்காவது லீவ் வரும்.
ஓ, அப்படி சொல்றீங்களா? இல்ல, நான் அதுதான் பார்த்துட்டு தான் புக் வீட்டுல கேட்டுட்டு புக் பண்ணோம், அதான் கேக்குறேன் வேற.
செக் பண்ணிட்டு சொல்லுங்கள் மேடம். சார் வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன சார்?
சார் என் பேர் சுரேஷ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ சவுதியிலேருந்து பேசுகிறேன்
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார். இப்போ நம்ம ரூம் வந்துட்டு அதாவது அக்டோபர் 14ஆம் தேதி தரிசனத்துக்கு நாங்கள் வரலான்னு இருக்கிறோம், புக் பண்ணிருக்கிறோம் ட்ரெயின் டிக்கெட்.
ம்.
பட் ரூம்ஸ் வந்துட்டு அங்கே ஒன்றும் காட்ட மாட்டேங்குது.
சரிங்க சார்.
ஒன்லி செப்டம்பர் 16 வரைக்கும் தான் காட்டுது சார். அது எப்போ ஓப்பன் ஆகுது அது ஐடியா இருக்குங்களா?
ஆமாம் சார், அக்டோபர் 14லாம் நீங்கள் செப்டம்பர் லாஸ்ட் வீக்கில், அதாவது 28, 29ஆம் தேதி வந்து செக்இன் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். 14 டேஸ்க்கு முன்னாடி தான் ஓப்பனே ஆகும்.
ஓ அப்படிங்களா? சரி சரி சார்.
ஆமாம் சார், ஆமாம் sir.
அதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன் நான். உங்கள் வீடியோ நான் கண்டிப்பாக பார்த்துட்டு இருப்பேன் நான்.
Okay sir, okay sir, நன்றி சார். செப்டம்பர் 30 வாக்கில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் சார், கன்ஃபார்மாக புக் பண்ணலாம்.
இன்னைக்கு மார்னிங் கூட சொன்னீங்க, அதையும் பார்த்தேன் நான். சார் அடுத்தது வந்துட்டு எனக்கு சின்ன டவுட்டு. நம்ம கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா குகன் விடுதி கிட்டீங்களா இல்லை இன்னொன்று இப்போ கந்த விலாசம் அது கிட்டீங்களா சார்?
இல்லை, நம்ம கோயிலுக்குள்ளே தான் சார், கோயிலுக்குள்ளே தான் சார். நான் போடுறேன், வீடியோ போடுறேன். கோயிலோட ராஜகோபுரத்துக்கு இடதுபுறமாக பார்த்தீங்கன்னா ஏடிஎம் சென்டர் இருக்கும், சரிங்களா?
கோயிலுக்குள்ளே தான் இருக்கு. ஓகே சரி சார்.
ஆமாம், ஏடிஎம் சென்டர் தாண்டினோடனே உங்களுக்கு அந்த இதுதான் குகன் விடுதி, கந்தவேல் விடுதி ரெண்டுமே
ஓகே சரி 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 சார். ஓகே சார்.
கோவிலுக்குள்ளே தான் சார்.
இப்போ சரி sir. Okay sir, thank you sir. இந்த கூட்டத்தை பற்றி நான் வந்துட்டு கொஞ்சம் ஒரு அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்கில் கேட்டுக்கிறேன் சார் நான்.
கண்டிப்பாக ஷுவர் சார். சார் வணக்கம், சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம்ண்ணா.
உங்கள் பேர் என்ன சார்?
ஹலோ அண்ணா, நான் பாம்பேல இருந்து பேசுறேன். அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், திங்கக்கிழமை பண்ண சொல்லியிருந்தீங்க.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
ஆமா, ஜஸ்ட் ஹெல்ப்புக்கு தான் ஃபோன் பண்ணோம்னா. எனக்கு அங்கே உள்ளது தெரியும்.
ம்.
உங்க வாயில எங்க கரெக்டா இருக்கும்னு அது கேட்கதான். 2 மாசம் கழிச்சு பொண்ணுக்கு முடி எடுக்கிற விசேஷம் வச்சிருக்கேன். நீங்களும் கண்டிப்பா வாங்க.
சரிங்க சார், சரிங்க சார், கண்டிப்பாக சார்.
நாங்க இங்க இருந்து பாம்பே இருந்து வருவோம்.
ம்.
அங்க வந்து உங்க எந்த இடத்துல கொஞ்சம் பெரிய ஆளுங்க வருவாங்க பாம்பே இருந்து, எந்த இடத்துல பெஸ்ட் ஹோட்டல்னா ஃபேமிலி வருவோம், அதுக்கு தான் கேட்கேன்.
அந்த செந்தூரான்னு சொல்லி போட்டிருக்காங்க சார் என்னோட சேனல்ல.
செந்தூர், செந்தூர் இல்லைங்களா?
ஆமாம், செந்தூரா, அதிலே செக் பண்ணி பாருங்கள்.
சரி சரி, நான் அதை பாத்துக்கிறேண்ணே.
ம்.
வேற தூத்துக்குடியில இருந்து நம்ம ஏர்போர்ட்ல இருந்து இங்க வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்ண்ணா? ஒரு மணி நேரம் ஆகுமா?
தூத்துக்குடி ஏர்போர்ட்லேருந்து திருச்செந்தூருக்கு 1.5 மணி நேரம் ஆயிடும் சார்.
1.5 மணி நேரம் ஆயிரும்ண்ணே.
ஆமாம் ஆமாம்.
வண்டியில அங்கேயே கிடைச்சிடும்ண்ணே ஏர்போர்ட்ல?
வண்டி கண்டிப்பாக கிடைக்கும், ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
சரிண்ணே சரி. ஆனா இந்த ஒரு இன்டர்நேஷனல் ஹோட்டல் ஒண்ணு இருக்குல்லண்ணா, அது பேர் என்னண்ணே?
எனக்கு கரெக்டாக ஆமாம், ஜிஆர்டி நினைக்கிறேன் சார்.
வெளி என்ன பேருண்ணே?
ஜிஆர்டி.
ஜிஆர்டியா?
ஆமாம், ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்லாம் வச்சுருக்காங்க அவங்க தான், அந்த குரூப் தான்.
சரிங்கண்ணா சரிங்க. அது வெளியே? ஆமா, அது வெளியே இருக்கும்ல.
ம்
செந்தூர் நாங்க இருந்திருக்கோம், அடிக்கடி இருப்போம் மேல கீழெல்லாம்.
ம் ம்.
அது பெட்டரா தான். நீங்க சொன்ன உங்க சொன்னதே பாத்துருவோம்.
சரி, நான் அது மட்டும் தான் கேட்கணும்னா அப்புறம் கோயில்ல வந்து பொண்ணுக்கு முடி எடுக்கணும். நான் உங்களை நேர்ல வந்து அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி பார்க்கேன்.
சரிங்க சார், கண்டிப்பாக சார்.
ஊருக்கு கண்டிப்பா. பாம்பேல ஏதாச்சும் இருந்தா சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். நன்றி சார்.
சார், என் நம்பர் சேவ் பண்ணிக்கங்க, ராஜு குமார், பாம்பேல இருந்து. என்னங்கண்ணா?
ஓகே சார், ஓகே சார், கண்டிப்பாக சார்.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே ஓகே
வரேன், பார்க்க வரேன். Okay okay.
Sir. வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர் என்ன சார்?
சார் மகேந்திரன் சார். அப்படியே கூப்பிட்டுருந்தேன், ஒரு 2 நிமிஷம் முன்னாடி கூப்பிட்டுருந்தேன்.
சொல்லுங்கள் சார்.
கோயம்புத்தூர்லேருந்து. சார் மார்னிங் என்ன புதன்கிழமை வர மாதிரி சொல்லியிருந்துச்சு.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். ம்.
மார்னிங் உங்களுக்கு 4 o'clock ஏதாவது ஸ்பெஷல் பூஜை ஏதாவது இருக்குங்களா சார்? மார்னிங் வர மாதிரியா அதை கேட்குறேன்.
இல்லை, நட திறக்கிறது 5 மணிக்கு தான் சார் நட திறப்பாங்க. 5:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் இருக்கும். அதுதான் ரொம்ப சிறப்பு.
5:30 மணிக்குங்க சார்.
ஆமாம் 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 சார்.
இப்போ 4 மணிக்கு உள்ள போய் பார்க்கறது நம்ம பார்க்க முடியாதா சார்? 4 மணிக்கு போயிட்டா உள்ள போனா
4 மணிக்கு கவுண்டரில் நிற்கலாம். கவுண்டரில் நீங்கள் போய் நிற்கலாம்.
ஓகே. ஆனால் சாமி பார்க்கறது எப்படி 5 5:30க்கு தான் திறப்பாங்க சார்?
சாமி 5 மணிக்கு தான் நடையே திறப்பாங்க கோயில்.
ஓஹோ, ஓகே. கவுண்டர் நிற்கிறது இப்போ நான் ஒரு வேளை மொட்டை அடிச்சுட்டு 5 மணிக்கு போயிருந்தா கூட 5:30 மணிக்கு நம்ம சாமி விஸ்வரூப தரிசனம் பார்க்கலாம் ஏன் சார்?
ஆமாம் சார். மொட்டை அடிச்சு போகிறதுனா விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது ரொம்ப சிரமம் தான் சார், பார்க்க முடியாது.
Okay sir.
மீண்டும் கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.